அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளையும் மறந்துடாம பதிவு செய்யுங்க. ஒரு பண்டிகையின் பெயரால் இந்தியாவினுடைய மாண்பு, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை பாழாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பண்டிகையின் பெயரால் நம் தேசத்தின் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த மாண்பும் சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பண்டிகையின் பெயரால் நன்மதிப்பு மிகுந்த, பெருந்தன்மை மிகுந்த இந்து மக்களுடைய பெருந்தன்மை சீரழிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா ஒரு காட்டுமிராண்டி தேசம் என்று அண்டை நாடுகளால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே ஹோலி என்ற உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த பண்டிகையால் நம் தேசத்தின் நன்மதிப்புகள் காலி செய்யப்பட்டிருக்கிறது. உறவுகளே, இந்த காட்சி நாம் அறியாத ஒரு தேசத்துல, நாம் கற்பனை செய்ய முடியாத வேற ஒரு கனவு உலகத்துல நடக்கலைங்க. நாம் வாழக்கூடிய இந்தியா என்ற ஆக பெரும் ஜனநாயக தேசத்தில் தான், அதுவும் குறிப்பாக ஊப்பில தாங்க இந்த கொடுமையும் இந்த அவமானமும் அரங்கேறிது. நீங்க பாத்தீங்கல்ல இந்த காட்சி, பள்ளிவாசல்கள்ல ஒரே வண்ணம் பூசப்பட்ட அந்த தார்பாய்களை வச்சு மூடி ஒரு பண்டிகைய கொண்டாடி இருக்கானுங்க இந்த அயோக்கிய பயலுக. அது எங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் Shajahanpur அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் ஹோலி பண்டிகை அப்படிங்கிற பேர்ல அந்த பண்டிகையை கொண்டாடுறதுக்காக, அதுல சிறுபான்மை மக்கள் அச்சுறுத்தப்படுவார்கள் அப்படிங்கிறதுக்காக, அவருடைய ஆலயங்கள் சிதைக்கப்படும் அப்படிங்கிற பயத்துக்காக, அவருடைய ஆலயங்கள்ல இவர்கள் ஹோலி என்ற பெயர்ல வண்ண கலரை அதுல பூசி அந்த ஆலயங்களை அசுத்தப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி ஒரு எதற்குமே பொருந்தாத ஒரு காரணத்திற்காகத்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் Shajahanpur அப்படிங்கிற அந்த ஊர்ல சுமார் அறுபத்தேழு பள்ளிவாசல்கள்ல இது போன்ற ஒரு தார்பாயை மூடி ஹோலி பண்டிகையை கொண்டாடி இருக்கானுங்க இந்த காட்டு மிராண்டிங்க. நேற்று பதினாலாம் தேதி நடந்த இந்த ஹோலி பண்டிகைய இதுல நடந்த இந்த அக்கிரமங்கள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லா ஊடகங்களும் எல்லா செய்தித்தாள்களும் எல்லா அரசியல்வாதிகளும் இங்க ஜனநாயகம் போற்றப்பட்டு சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்பட்டு இங்க சமூக நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட்டு ஒரு ஹோலி பண்டிகை கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு வெக்கம் இல்லாம நாவு கூசாம புழுவி தீர்த்திருக்கானுங்க. ஏண்டா சமூக நல்லிணக்கத்தோட ஒரு பண்டிகையை கொண்டாடி இருக்கோம்னு சொல்லிட்டு வெக்கம் இல்லாம ஒரு பச்சை பொய்ய சொல்றீங்களே, இதுவா சமூக நல்லிணக்கத்தோட கொண்டாடுற ஒரு பண்டிகை? ஒரு பண்டிகை அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எப்படி கொண்டாடினாலும் உங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு எந்த வகையிலையும் அது தொந்தரவு தராத பண்டிகையா இருக்கணும். எந்த வகையிலையும் அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்காத பண்டிகையா இருக்கணும். எந்த வகையிலையும் அவர்களுடைய மத சடங்குகளை கேவலப்படுத்தாம அந்த பண்டிகைகள் அரங்கேறணும். அதை விட நீங்க பண்டிகைகள் கொண்டாடுற அந்த நாள்ல உங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்கள் அவர்கள் பின்பற்றக்கூடிய அந்த மதத்தை அவர்கள் சுதந்திரமா கடைபிடிக்கிறதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்களா? அவர்களை அந்த மத சடங்குகளை நீங்க நிறைவேற்ற விட்டீங்களா? இதற்கு பேர் சமூக நல்லிணக்கமா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேச அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய அந்த யோகி ஆதித்யநாத் அந்த முதலமைச்சர் இருக்கார்ல, அந்த ஆளு பேசுறாருங்க. ஒரு மாநிலத்துடைய முதல்வர் சொல்றாரு, இந்த ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமை வர்றதுனால இஸ்லாமியர்கள் உங்க வீடுகள்ல ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிக்கங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை, இதை விட ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்தியாவுல எங்கேயாவது எந்த முதலமைச்சராவது கொடுத்திருக்காங்களா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டாலே அங்க பாலியல் வன்கொடுமைகளுக்கு இவனுக்கு தான் நம்பர் ஒன்னு, மத கலவரங்களுக்கு இவனுக்கு தான் நம்பர் ஒன்னு, ஆங்காங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியுடைய மசூதிகளை இடிக்கிறதுல இவனுக்கு தான் நம்பர் ஒன்னு. இப்படி உலகம் முழுக்க இந்தியாவிற்கு ஒரு கருப்புள்ளிய, ஒரு அவப்பெயரை ஒவ்வொரு ஆண்டு காலமும் நிறைவேற்றிக்கிட்டே இருக்கானுங்க. அந்த வரிசையில ஹோலி பண்டிகை அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு இந்தியாவுல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு நடத்தி ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு அரசாங்கமே மிகப்பெரிய சமூக நல்லிணக்கத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய, சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு சம்பவத்தை ஏற்பாடு செஞ்சு, ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு, ஒரு பண்டிகைங்கிற பேர்ல அரங்கேற்றி இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்தியாவை தலகுனிய வச்சிருக்கீங்க. நீங்க காட்டு மிராண்டிகள் மாதிரி அந்த நிகழ்ச்சியை கொண்டாடி இருக்கீங்க. அந்த காணொலியை பாருங்களேன்.
ईंट पत्थर भी फेंके गए। बचाव में पुलिस ने उत्पात मचा रहे हुड़दंगियों पर जमकर लाठियां बरसाई। खान के घर सत्रह सौ उनतीस में हिंदू मुस्लिम दोनों धर्मों के।
பாத்தீங்களா? இந்த ஹோலிக்கு பேர் இவங்க புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்க, ஜூட்டோ மாராமா. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்தியில செருப்பால அடிக்கிற பண்டிகை. இதை விட ஒரு கேவலம் இருக்கா? செருப்பால அடிச்சு இதை ஒரு நிகழ்ச்சியா நடத்தி ஒரு பண்டிகையா? அதாவது படா லாட் சாஹிப் சூட்டோ மார், ஒரு இஸ்லாமிய வடிவத்துல ஒரு ஆளை எரும மாட்டு வண்டியில உட்கார வச்சு, அதான் பாத்தீங்களா இந்த காணொலியில, எரும மாட்டு வண்டியில உட்கார வச்சு அவனை கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இவனுக்கு ஊர்வலம் கூட்டி போறானுங்க. என்ன கொடுமை பண்றானுங்க பாருங்க. இதுக்கு பேரு பண்டிகையாமுங்க. ஏண்டா மத்த நாடுக இதை பார்த்தா இந்தியாவுல இப்படி ஒரு காட்டு மிராண்டி இருக்காங்களான்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு உங்களை காரி துப்பிட மாட்டாங்க. இப்படி பத்து கிலோமீட்டர் ஊர்வலம் கூட்டி போறாங்க.
ஊர்வலம் கூட்டிட்டு போகும்போதே இரண்டு பக்கங்களும் இருக்கக்கூடிய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மக்கள், இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிக சங்கி கும்பல்கள், மத வெறியர்கள்லாம் செருப்பை கலட்டி அந்த எரும மாட்டு வண்டியில வர்ற அந்த இஸ்லாமிய வேடமிட்டு, அதான் லாத் சாஹிப் தானே சொல்றானுங்க, அந்த வடிவத்துல வரக்கூடிய அந்த நபர் மீது இவங்களை செருப்பை விட்டு வீசி அவரை அடிக்கிறது. இதுக்கு பேர் தான் ஜூட்டோமார், செருப்பால அடிக்கிற பண்டிகை. இப்படி ஒரு நிகழ்ச்சியை இந்தியாவுல ஒரு மாநிலத்துடைய அரசுடைய பாதுகாப்புல நடக்குதுங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் பா போலீசுகளை உள்ள இறக்கி, காவல்துறைகளை உள்ள இறக்கி இதுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த செருப்பால அடிக்கிற பண்டிகையை வேடிக்கை பார்த்துட்டு வர்றானுங்க. இதெல்லாம் இந்தியாவுல நடக்குதுங்க, நம்ம நாட்டுல நடக்குது இந்த அசிங்கமும் அலங்கோலமும். அதற்கு இந்த காட்டு மிராண்டிகள் சொல்ற காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நவாபுடைய ஆட்சி காலத்துல இந்த ஷாஜகான்பூர்ல இந்த லாத் சாஹிப் அப்படிங்கிற ஒரு நவாபு இவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கி ஆட்சி செஞ்சாராமா. இது இடைச்சொருகள்ங்கிறது இப்ப ஆதாரமா நிரூபிச்சுட்டாங்க. இது இவனுங்களா கற்பனை பண்ணி இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு சண்டையை எப்போதுமே நம்ம கதகதப்பாவே வச்சிருக்கணும். அதுல குறிப்பா இஸ்லாமிய சமூகத்தை இந்து மக்கள் மத்தியில விரோதிகளாவே நம்ம காமிக்கணும் அப்படிங்கறத அடிப்படையில இந்த லாத் சாஹிப் அப்படிங்கிற இந்த சம்பவத்தையே எண்பத்தி ஆறுக்கு பிறகுதான் திணிச்சிருக்கானுங்க. அதுவும் எப்படி நமக்கு தெரியுதுன்னு சொன்னா, அங்க இப்ப இந்த ஹோலி பண்டிகையில எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு அதிகாரியா தலைமை பொறுப்புல ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்களே, அதுக்கு ஒரு தமிழ் அதிகாரியை தான் நியமிச்சிருக்காங்க. ராஜேஷ்ங்கிற நம்ம கோவில்பட்டியை சேர்ந்த ஒரு தமிழர் தான் இப்ப ஜனவரி மாசம் அவர் டிஐஜியா பதவி உயர்வானவர் தான் இதற்கு முழு பாதுகாப்பையும் தலைமை அதிகாரியா போட்டிருக்காங்க. அவர் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்ல எண்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியா மத கலவரங்களை உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. என்னதான் இவர்கள் இத பண்டிகையா நினைச்சாலும் இங்க ஏற்படக்கூடிய இந்த கலவரங்களை எங்களால தடுத்து நிறுத்த முடியல. ஒவ்வொரு ஆண்டும் இதை சமாளிக்கிறது எங்களுக்கு பெரும் சவாலா இருக்குன்னு சொல்றாரு அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜேஷ் என்ற அந்த அதிகாரி. அப்ப இந்த பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் அங்க இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எவ்வளவு பெரிய படபடப்பை உருவாக்குற ஒரு பண்டிகையா இருக்கும். கற்பனை பண்ணி பாருங்க. எங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றக்கூடிய அந்த ஜும்மா தொழுகைய தொழுக விடாம தடுத்து நீங்க வீட்டுகள்லயே தொழுதுக்குன்னு சொல்ற அளவுக்கு ஒரு அரசு, அந்த மாநில முதல்வர், பல அமைச்சர்கள் இதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். நீங்க வீட்டுல தொழுதுக்கங்க, நீங்க வெளியில வந்தீங்கன்னா உங்கள் மீது வண்ணம் பூசுறதை தடுக்க முடியாது. உங்க பள்ளிவாசல்களை நீங்க தார்ப்பாயை போத்தி மூடலைன்னு சொன்னா உங்க பள்ளிவாசல்கள் மீது செருப்பு வீசுறதையும் உங்க பள்ளிவாசல்கள் மீது வண்ணம் பூசுறதையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி கையாலாகாத தனமாக ஒரு அரசு பொது வெளியில சொல்லுதுன்னா இந்த அரசு நீடிக்கிறதுக்கு முதல்ல தகுதி இருக்கா? நீ ஒரு மாநிலத்துடைய முதல்வர் சொல்றதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? நீங்கெல்லாம் ஒரு மாநிலத்துடைய அமைச்சர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? ஏண்டா மத சடங்குகள் அப்படிங்கிற பேர்ல ஒரு இஸ்லாமிய உருவத்தால செய்யப்பட்ட ஒருவரை அவருக்கு அந்த தோற்றத்தை கொடுத்து ஒரு வீதியில பத்து கிலோமீட்டர் ஊர்வலமா கூட்டி போய் செருப்பால அடிக்க வச்சு ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடுறீங்களே, ஒரு பண்டிகையை கொண்டாடுறீங்களே, இந்த பண்டிகையை எப்படி கொண்டாடுறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் எப்படி ஏத்துக்குச்சு? அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏங்க, ஒரு நாட்டுடைய பிரதமரை அவர் எப்படித்தான் எந்த மதத்திற்கு எதிராக பேசினாலும், உதாரணமா இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்துறாரு, இந்த மார்க்கத்தை அவமானப்படுத்துறாரு, நபிகள் நாயகத்தை ஏதோ ஒரு அமைச்சர் அசிங்கப்படுத்துறாரு, அவமானப்படுத்துறாரு அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய உருவ பொம்மையை எரிச்சாலே இந்த நாட்டுல என்ன சட்டம் அவர்கள் மீது பாயுது? அவருடைய பொம்மையை சும்மா வச்சு செருப்பால் அடிச்சா இந்த நாட்டுல அவர்களுக்கு என்ன சட்டம் பாயுது? ஆனா ஒரு விழா, ஒரு பண்டிகைங்கிற பேர்ல பத்து கிலோமீட்டர் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கீங்கன்னு சொன்னா இது எந்த விதத்துல இந்தியாவுடைய சட்டத்திற்கு பொருந்தும்? இது முதல்ல பண்டிகை ஆயுது. அப்ப மதத்தின் பெயர்ல நீங்க எந்த விதமான உச்சகட்ட அபாயத்தையும் தொடுவீங்கன்னு சொன்னா இதை பார்த்துக்கிட்டு இந்தியாவே அமைதியா இருக்கேங்க. இது எந்த ஊடகம் வெளியில பெருசா பேசலையே. அதுவும் அந்த எரும மாடு கட்டுற வண்டியில இவனுங்க பொம்மையை வச்சு செருப்பால அடிக்கல, ஒரு மனிதனையே நிப்பாட்டி அவனுக்கு அந்த லாத் சாஹிப் அந்த இஸ்லாமிய வேஷத்தை போட்டு இந்த வேலையை செய்யறானுங்க. இதுக்கு கூடாரமா சுத்தி நின்று அரசும் அரசு பொறுப்புல இருக்கக்கூடிய காவல்துறையும் செருப்பால் அடிக்கிறத வேடிக்கை பார்த்து பாதுகாப்பு கொடுத்து கூட்டிட்டு வருது. இதை விட அசிங்கம், இதை விட ஒரு தலைகுனிவு இந்தியாவுக்கு இருக்க முடியுமா? இந்தியா போன்ற ஆகச்சிறந்த ஜனநாயக தேசத்தில், மத நல்லிணக்கத்தை போதிக்கும் மாண்புமிகு நம் தேசத்தில், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்தில் வாழும் இந்த மதவாத காட்டு மிராண்டிகள், அவர்களை ஊக்குவிக்கும் அந்த அரசின் முதல்வர்கள், அமைச்சர் பெருமக்கள், இவர்களெல்லாம் நீடித்தால் நம் தேசத்தை இன்னும் இழிவு நிலைக்கு கொண்டு சென்று விடுவார்கள். எனவே அதற்கு முன்னால் இவர்களை இழிவுபடுத்தி மக்கள் முன்னால் தோலுரித்து அடையாளம் காட்டுவது நமது கடமை. அதை சரியாக செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.